எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்களா? இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்லு மேல ஒரு கல்லு மட்டும் அடுக்கி வச்சிருக்காங்க. கல்லுலாம் ஆடுது, சவுண்ட் கேக்குதா? இது வந்து ஒரு ஜன்னலா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன ஆயிர போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு அது சாதாரண ஒரு வீட்டுல 4 பேர் இருந்தாங்கன்னா எவனாச்சும் ஒருத்தன் தான் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வயிறு எரியுதுங்க. அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது. புதுக்கோட்டை மாவட்டம் புலியூர்ல தான் இந்த கோவில் வந்து இருக்கு. சின்னம் இது வந்து இந்த ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ள பூந்து எடுக்கிறோம் அப்படின்னு. ரொம்ப ஆதி காலத்து கோயில் மாதிரி தெரியுதுங்க. Hey guys, welcome back to Dani video. இன்னைக்கு எங்க வந்திருக்கீங்கன்னா ஒரு மிகவும் பழமையான ஒரு சிவன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கேன். இந்த டெம்பிளோட வயசு எவ்வளவு இருக்கும் அப்படின்றதுனால கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ண முடியல. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்லு மேல ஒரு கல்லு மட்டும் அடுக்கி வச்சிருக்காங்க. இதுல எந்த ஒரு உள்ள ஒரு ஒரு ஜாயிண்ட், அதாவது என்ன சொல்றது, கலவையோட எந்த ஒரு இதுவுமே இல்ல. ஸோ உள்ள போய் பார்க்கலாம் அது எப்படி இருக்க போகுதுன்ட்டு. பாருங்க, இந்த இந்த ஃபேஸ் பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துலயும் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான உருவமா இருக்கு. இது குபேரன், இது வந்து பாத்தீங்கன்னா குபேரனோட ஃபேஸ் மாதிரி இருக்கு. ரிஷியோ முனிவரோட ஃபேஸ் மாதிரி தான் ஒரு அசஸ் பண்ணலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வேற ஏதோ உடஞ்சு போய் கிடக்கு. ஆக்சுவலா இது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல. ஆனா இவ்வளோ சிறப்பா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாவே கமுந்து கிடக்கு. ஸோ பார்க்கறதுக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ட் இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லுல வந்து சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ்லாம் வந்து அழகா, ரொம்ப அழகா இந்த இடத்துல செதுக்கி இருக்காங்க. இங்க பாருங்க, அது எப்படி இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்களே அரண்டுருவீங்க. இங்க பாருங்க, இதுக்குள்ளதான் போகணும் நம்ம. ஸோ உள்ள போயிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்க போகுது. இதுக்குள்ள என்ன வேணா இருக்கலாம், பாம்பு என்ன வேணா இருக்கலாம் உள்ள. ஆக்சுவலி இங்க பாருங்க, கல்லுலாம் ஆடுது, சவுண்டு கேக்குதா? இதுக்கு மேல ஃபுல்லா இருக்குது, ஃபுல்லா முள்ளுதான். இது வந்து ஒரு ஜன்னலா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஒரு சிவன் டெம்பிள் நல்லா ஸ்ட்ராங்காவே இருந்திருக்கு. ஃபுல்லாவே இடிஞ்சிருச்சு. நம்மளால இந்த கல்லை கூட எடுத்து நம்மளால வைக்க முடியல.
இந்த கோவிலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வந்து டிசைன்டே ரொம்ப பெருசா இருந்திருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூஃப்லயே வந்து ஃபுல்லாவே கருங்கல்ல வந்து தூக்கி வச்சிருக்காங்க. அதாவது கீழே கொடுத்துருக்க பேஸ் வந்து கொஞ்சம் கலண்டு போய் இருந்தனால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இதுவும் கீழே இந்த ஒரு கல்லு கீழே வந்துச்சுன்னா அப்படியே இது மேல தலைமையில கீழே விழுந்துரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைன் மாதிரி வச்சிருக்காங்க. 1 2 3 3 லைன் மாதிரி வச்சிருக்காங்க. இல்ல எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா வரைபடமே இல்லையே, எந்த யாரோட இது பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவனோட ஒரு இது மாதிரி இருந்திருக்கு. சர்ப்ரைஸா இருக்கு. போடுங்க. பார்த்தோன்னே நானே பக்குன்னு ஆயிடுச்சு. எனக்கு யாரோ திடீர்னு ஒளிஞ்சிருந்தாங்க அந்த மாதிரி இருந்தது. தலையே இல்லைங்க, தலை இன்னும் நம்ம முடியல. ஒரு தலையில்லாத ஸ்டாச்சு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இது எப்படி, ஏன் எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இதெல்லாம் உடைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆயிர போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு அது சாதாரண ஒரு முள்ளுச்செடியை உடைச்சி ஒரு தூக்கி போட்டா கூட எங்க 4 யூஸ் ஆகும். ஒரு கல்லை செதுக்கி வச்சு இந்த ஓவியம் இந்த மாதிரி ஒரு சிற்பங்களை நம்மளால கண்டிப்பா செய்யவே முடியாது. ஆனா எதுக்காக இதை உடைக்கிறாங்க அப்படின்றதுதான் எனக்கு சுத்தமா எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதை உடைச்சவங்க என்ன வரப்போகுது, ஏதாச்சும் ஒரு பெருசா ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரியான சிற்பங்கள்லாம் வந்து நம்ம ஃபேமிலியில இருக்கவங்க தான் வந்து, அதாவது ஒரு வீட்டுல 4 பேர் இருந்தாங்கன்னா எவனாச்சும் ஒருத்தன் தான் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். அந்த கிறுக்குத்தனமான வேலையில செஞ்சவன் தான் எவனோ இதை பண்ணிட்டு போயிருக்கான். இதை பார்த்தாலே தெரியுது பாருங்க, ஏன்னா வயிறு எரியுதுங்க அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது. ஏன்னா சத்தியமா எனக்கு இந்த கலையெல்லாம் கிடையாதுங்க. இது செய்யற அளவுக்கு எனக்கு இது எப்படி ரசிக்கணும், எப்படி செஞ்சிருப்பாங்கன்னு கூட ஐடியாவே இல்லை. ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சிலையை நம்மளால செய்ய முடியுமான்னு கேட்டா கிடையாதுங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு பென்சிலை கொடுத்து ஒரு பேப்பர்ல வரைய சொன்னா கூட வரைய முடியாத ஒரு ஸ்டாச்சுவை எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது என்ன சரஸ்வதியா அம்மனா என்னன்னு தெரியல. ஆனா அதெல்லாம் ஃபுல்லா உடச்சி வச்சிருக்காங்க. சோ இங்க இப்ப பாத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவன் இந்த இதுக்கு உண்டான சிவன் இந்த இடத்துலதான் வச்சிருந்திருக்காங்க. சோ அவரோட இடம் நீங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. என்னதான் வந்து இது பக்கத்துல ஒரு கோயில் கட்டியிருந்தாலுமே எந்த இடம். சோ இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புலியூர்ல தான், புதுக்கோட்டை மாவட்டம் புலியூர்ல தான் இந்த கோவில் வந்து இருக்கு. ஆனா இது பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கோயில் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா இது பக்கத்துலயே வந்து கோயில் ரெடி பண்ணிட்டாங்க. பட் இருந்தும் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்பயே போட்ட கோயிலை நம்மளால வந்து கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. ஏன்னா எங்க ஊர்ல அந்த மாதிரி ஒரு கோயில்லாம் கிடையாது. நான் இந்த மாதிரி கோயிலை தேடி நான் எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிட்டு போறேன், ஆனா இந்த கோயிலை வந்து இப்படி மிஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்றதை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல புதையல் இருக்குன்னு நினைச்சு தோண்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த இடம் புதையல் இருக்குன்னு தோண்டி இங்க இடம் ஃபுல்லா காலி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இங்க இருந்த சிவன் லிங்கத்தை தூக்கி அங்க உள்ள புது கோயில்ல உள்ள வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து இருக்கு. அங்க இதுக்கு இந்த கல்லுக்கு மேல இந்த ஆவுடை மாதிரி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆவுடை மாதிரி இருந்திருக்கு. இது ஃபுல்லாவே நீங்க டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இந்த இடத்துல சிம்பிள் தேடிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து யாரோட காலகட்டத்துல கட்டினதுன்னு ஏதாவது கல்வெட்டு எது இருக்குதான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கல்வெட்டும் நம்மளால பார்க்க முடியல.
உண்மையிலே இதோட வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இங்க பாருங்களேன், அந்த கல்லை இங்க ஒரு ஒரு அதாவது கீழே இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் பாக்குறேன், அதுக்கு மேல இன்னொரு லேயர் வச்சிருக்காங்க. அந்த லேயருக்கு ஒரு ஜன்னல், அந்த ஜன்னலுமே வந்து ஈவனான ஒரு இதா வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஈவனா வச்சிருக்காங்க. எவ்வளவு ஈவனா வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த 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 பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாண்டியர் மன்னர்கள்லாம் வந்து ரூல் பண்ணியிருப்பாங்க கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா. இந்த இடத்துல அந்த கல்வெட்டை தான் தேடிட்டு இருக்கேன், ஏதாச்சும் ஒரு கல்வெட்டை வந்து தெரியப்படுமான்ட்டு. ஆனா அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உங்களால கிளியரா பார்க்க முடியும். எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு ஜாயிண்ட்டுக்கு ஒரு பிசு, அதாவது இந்த இது மாதிரி போட்டு ஒட்டுவாங்க இல்லையா, இந்த கடுக்கா முட்டை இதெல்லாம் போட்டு ஒட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த இடத்துல வேலைப்பாடுகள் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல தாங்க இருக்கணும். ஆனா இந்த இடத்துல ஏதோ இருந்திருக்கு. சரி செக்ஷன் இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும், இருங்க நான் வந்து காட்டுறேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளார் அடிக்குது ஆக்சுவலா. இங்க பாருங்க, மீன் சின்னம். இது வந்து பாண்டியர்கள் காலத்தை சேர்ந்ததுக்குன்றது. அந்த செங்கோல் மாதிரி உள்ள மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, இருட்டா இருக்குங்க உங்களுக்கு காமிக்கிறேன். மீன் சின்னம். இதுக்கு இடையில வந்து அந்த செங்கோல் மாதிரி இருக்குல்ல, அந்த கோல் மாதிரி இருக்கு. இது வந்து பாண்டியர்கள் பீரியட்ல வந்து கட்டினது ஒரு கோவிலுங்க. அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே டெஸ்ட்ராய் கிடக்குது. பார்க்கவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா இப்படி ஒரு கோவில் வந்து அவங்களோட ப்ரூஃப் தான் நம்மளுக்கு நிறைய கிடைக்கவே இல்லை. பட் அப்படி ஒரு ப்ரூஃப் நம்மளுக்கு பக்கத்துலேயே கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. இந்த இடத்துல எதுவும் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. இந்த இடத்துலயும் சின்னங்கள்லாம் இருந்திருக்குங்க. அது ஃபுல்லா காலியா இருக்குன்னு நினைக்கிறேன். எதுவுமே இப்போதைக்கு நம்மளால பார்க்க முடியல. ஸோ மேல பாத்தீங்கன்னா அந்த ஒரு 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 இது மாதிரி வச்சிருக்காங்க. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோபுரம் மாதிரி போயிருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 அடி, 20 அடியில இருந்திருக்கும். 20ல இருந்து ஒரு 15ல இருந்து 20 அடிக்கு மேல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப சுத்தமா நம்மளால பார்க்க முடியல. தட்டு மாதிரிலாம் இருந்திருக்கு. இங்க பாருங்க, இது மாதிரி இருக்கு. ஃபுல்லா பீம்லாம் ஃபுல்லா உடஞ்சு கிடக்கு. ஸோ கைஸ், ஆக்சுவலா நான் இப்ப இந்த வெளியே போயிட்டு இதோட எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன்.
ஒரு இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம் இருக்குது. இவ்வளவு காலத்துல வந்து ரொம்ப பழைய காலத்துல வந்து இருந்த ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ள பூந்து எடுக்கிறோம் அப்படின்ட்டு. இதுக்கு மேல நம்ம ஏறலாம், ஆனா சத்தியமா உடஞ்சிரும். ஸோ இருக்கிறதும் காலியாயிரும். அதனால நான் அதுக்கு போற விரும்பல. இது பாத்தீங்கன்னா அந்த கோயிலோட பேக் சைட்ல வந்து காமிக்கிறேன். இது கோயிலோட பேக் சைடு. இதுல அப்படியே தெரியுது பாருங்க, உங்களால கிளியரா பார்க்க முடியும். ஒரு வேற எதுவுமே இல்லை, சும்மா அப்படியே ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கீழே பேஸ் மாதிரி மட்ட மாதிரி வச்சு, பேஸ் மட்ட மாதிரி வச்சு அப்படியே மேலே ஏத்திருக்காங்க. இங்க பாருங்க. இந்த இடத்துல செங்கற்கல்லோட வழிபாடுகள், செங்கற்கல்ல வச்சிருந்தது எதுவுமே நம்மளால பார்க்க முடியல. இந்த கோயிலை ஃபுல்லா சுத்தி காமிக்கிறேன் பாருங்க, இது எவ்வளவு பெருசா இருந்திருக்குன்ட்டு. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு பெரிய சைஸ்ல தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 1200 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்த ஒரு கோயில் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சுத்தமா இல்லாம போயிருக்கு. இங்க பாருங்க, அதோட கோயிலோட வேலைப்பாடுகள்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது ஃபுல்லா எப்படி கீழே கிடக்கு பாத்தீங்களா? இப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாண்டியர்கள் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பீடுகள்லாம் நிறைய வந்து மென்ஷன் பண்ணல. பட் ஆனா இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு. இந்த வழியா பார்த்தோன்னா அங்க ஸ்டாச்சு தெரியுதுங்க. ஒரு காமிக்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? அங்க பாருங்க, இதுல வந்து ஒரு யாரோட சித்தர்கள் மாதிரி இருக்கு, சித்தரோ ஏதோ வந்து மாதிரி இருக்கு. ஆனா நம்ம அங்க அவ்வளவு தூரம் போக முடியாது, ரொம்ப க்ளோஸ்டா போனாதான் நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பாருங்க, அந்த அபிஷேக நீர் வருது பாத்தீங்களா, அந்த இதுவுமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ டிசைன் மாதிரி இருக்கு. ஸோ அதுலயும் ஏதோ ஒரு ஓவியம் மாதிரி வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஃபுல்லாவே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சுங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்பயும் நம்மளால நினைச்சா கண்டிப்பா இந்த கோயில் வந்து ரெக்டிஃபை பண்ண முடியும். ஆனா அது பண்ணுவாங்களான்றதான் சந்தேகம். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய கோயில் வந்து கீழே அப்படியே விழுந்து கிடக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரியான கோவில்கள்லாம் வந்து இதை ஏன் நம்ம எடுத்து பதிவு எடுத்து பண்ணி போடுறோம் கேட்டா, இன்னும் கொஞ்ச நாள்ல இப்பயே வந்து இந்த மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து போச்சுன்னா சத்தியமா இந்த மாதிரியான கோவில்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இங்க வாங்க. இந்த இடத்துல பாருங்க, இங்க பாத்தீங்களா, இந்த இடம் இங்க பாருங்க. இது வந்து சிவனா சக்தியா எதுன்னு தெரியல. ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி ஃபுல்லாக கீழே கிடக்குது. இன்னும் அந்த முள்ளுக்குள்ள நிறைய கிடக்குது. ஸோ கைஸ், ஆக்சுவலாக இந்த இடம் எங்க இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் புலியூருன்ற இடத்துல தான் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் டேரெக்டாக இருந்து பார்க்கலாம். இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோவில் ஒன்று அமைஞ்சிருக்கு பாருங்க. ரொம்ப ஆதி காலத்து கோயில் மாதிரி தெரியுதுங்க. கிட்டத்தட்ட அதோட பீம் பாத்தீங்களா, எல்லா இடத்துலயுமே நிக்க தான் வச்சிருக்காங்க. வேற எந்த ஒரு வழி வேற எதுவுமே இதுல பண்ணல, வெறும் நிக்க மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பிளேஸ்க்கு வந்து பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். See you on another video. Until then, bye bye from Dani. And இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த கோவிலோட பேரை எங்க எழுதி வச்சிருக்காங்க சொன்னா உங்களுக்கு ரொம்ப வருத்தப்படுவீங்க. அது பார்க்கறதுக்கு எனக்கு என்னால ஏத்துக்க முடியல. இங்க பாருங்க, கோவிலோட வழி எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்களா? இதுதான் கோவிலோட வழி. அதுவும் ஒரு குப்பை தொட்டியில கோவிலோட வழி எழுதியிருக்காங்க. ஸோ இப்படிதான் இருக்கு. அது நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு பழைய, அதாவது கோவிலோட புதுசா கோயில் கட்டியிருக்காங்க. நம்ம வரும்போதே அந்த குப்பை தொட்டியை பார்த்துட்டு அப்படியே அந்த கோயிலுக்குள்ள போக வேண்டியதுதான். இங்க உள்ள இருந்த அந்த உள்ள இங்க இருந்த சிவனை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கவங்களுக்குலாம் எப்படி இந்த மனசு வந்துச்சுன்னு தெரியல. இந்த குப்பை தொட்டியில வந்து இந்த கோவிலை வந்து இப்படி எழுதி வைக்கிறதுக்கு எனக்கு சரியா படல. மேபி இது தப்பா அவங்களுக்கு தெரியாம எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள இருந்த இந்த சிவனை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்க உள்ள தூக்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். And thank you so much and see on another video. Until then, bye bye from Dani. And இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த குப்பை தொட்டிக்கு பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பீம் கிடக்குது. இந்த கல்லுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது கிடக்குது. ஸோ இப்படியே போனுச்சுன்னா அந்த கோயில் இந்த பாருங்க, அந்த மண்ணுக்கடியில நிறைய கிடக்குது. இதுல இருந்து தூரம் போனா கொஞ்சம் இன்னும் தூரம் போகலாம். அப்படியே நடந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இதுக்குள்ள எவ்வளோ சிற்பங்கள் எல்லாம் இன்னும் காலம் போக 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 எல்லாமே முடிஞ்சு போயிருங்க. கடைசியா ஒரு அதோட அந்த கோயிலோட கடைசி கல்லு இங்க கிடக்குது. இதுதான் லாஸ்ட் கல்லு. ஸோ இந்த கோயில் இருக்கிற இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இங்க இருந்து ஒரு 20-30 மீட்டர்ல இருக்கு அந்த கல்லு. ஆனா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே இந்த கல்லு தான் கீழே கிடக்குது.